அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தேய்பிறை பஞ்சமியானது ஏப்ரல் மாதம் 28 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 29ஆம் தேதி திங்கட்கிழமையும் இருக்குதுங்க. இந்த 2 நாள்லையும் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறது குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. அதில் ரிப்பீட்டடாக சில 3 சந்தேகங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு தீர்வு கொடுப்பதற்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அந்த சந்தேகம் கேட்டவங்களுக்கும் ஆகட்டும், இல்லை இது போல் சந்தேகங்கள் உங்கள் மனசில் இருக்குது அப்படின்னாலுமே அதுக்கு ஒரு தீர்வாகவே இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சரி, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ தேய்பிறை பஞ்சமி அப்படின்னாவே கண்டிப்பாக வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. சில பேர் வீட்டிலேயே வந்துட்டு ஏற்றுவாங்க. வளர்பிறை பஞ்சமிக்கு ஏற்றுறோமோ இல்லையோ, தேய்பிறை பஞ்சமிக்கு கண்டிப்பாக வந்துட்டு தேங்காய் தீபம் ஏற்றும் பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தேங்காய் தீபத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த தேங்காயை என்ன பண்ணணும், அதுக்கு கீழே கொட்டி வச்சிருக்கிற அந்த பச்சரிசியை என்ன பண்ணணுங்கிற சந்தேகம் நிறைய சகோதரிகளுக்கு இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் நான் தனித்தனியாகவே வந்து கமெண்ட்ல ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் இதுலேயும் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது அந்த கமெண்டெல்லாம் படிக்காமல் இருந்தவங்க கூட இது மூலமாக தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ அந்த தேங்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்காக படைக்கப்பட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அதில் வர தண்ணீரை கூட நம்ம குடிக்காமல் அதை கீழே விட்டுட்டு தான் வந்துட்டு நம்ம தீபமாக ஏற்றோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த தேங்காயை தீபமெல்லாம் மலையேறின பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு வருது அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் அதை உணவாக கொடுக்கலாம். இல்லை அந்த மாதிரியெல்லாம் மாடுகள் எல்லாம் வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நாங்கள் உணவுக்கு சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சைவ சமையலுக்கோ இல்லை தேங்காய் கலந்து ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தங்கள் செய்கிறீங்க, இப்போ தேங்காய் பருப்பி, தேங்காய் பால் இதெல்லாம் எடுப்பதற்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு அதையே பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அதை நீங்கள் அசைவ சமையலுக்கு வந்துட்டு பயன்படுத்தக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த தேங்காயை நல்லா துருவி அதில் பால் எடுத்து அந்த பாலில் கூட நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்வதற்கு, ஐஸ்கிரீம் செய்வதற்கு இதுக்கெல்லாம் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து அதுக்கு கீழே போட்டு வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த பச்சரிசி, அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொங்கல் வச்சு சாப்பிடுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது இதே போல் பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் உணவாக கொடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பறவைகள் இருக்குது அப்படின்னா அந்த பறவைகளுக்கு உணவாக கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான சந்தேகம் என்னென்னா, எப்போவெல்லாம் விசேஷமான நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை வருதோ அப்போ தான் இந்த மாதிரி சந்தேகங்களும் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சமி திதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:07 தொடங்குது. அப்போ பார்த்தீங்கன்னா காலையிலே திதி வர்றதுனால இப்போ வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்யலாமா வேண்டாமா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு நான் வேணால் சாப்பிடாம இருந்து பூஜை பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வி எப்போவுமே வந்துட்டு கேட்குறீங்க. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் எந்த ஒரு விசேஷ நாட்களாக இருக்கட்டும், இப்போ வாராகி அம்மன்ட்டு மட்டும் இல்லை, விநாயகர், முருகப்பெருமான், சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இப்படி எது பண்ணினாலும் நம்ம வீடு வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம உடல் வந்து எப்படி சுத்தமாக இருக்கணும், பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் வீடும் வந்துட்டு சுத்தமாக இருக்கணும். அதுக்காக தான் வீடெல்லாம் வந்து நம்ம மாப் போட்டு க்ளீன் பண்ணுறோம், பூஜை அறையை சுத்தம் பண்ணுறோம், விளக்குகள் மற்றும் வழிபாட்டு பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து தூய்மைப்படுத்துகிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜை நம்ம வீட்டில் தான் செய்கிறோம், நம்ம கோயிலில் போய் கூட செய்யறதில்ல. அப்போ வீட்டில் வந்து சாமிக்குன்ட்டு நம்ம ஏதாவது ஒரு சின்ன நிவேதனம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கும்போது இப்போ வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கும்போது அது வந்து நல்லா இருக்குமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு நாள் சாப்பிடலை அப்படிங்கும்போது ஒன்றும் பெருசாக வந்து ஆக போகிறது கிடையாது. அதனால அந்த ஒரு நாள் வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுக்கான முயற்சியை செய்யுங்க. வீட்லேயும் வந்து தயவு செஞ்சு நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து நம்முடைய வீடு, நம்முடைய வீட்டில் இருக்கிற நம்முடைய கிச்சனில் தான் செய்கிறோம். அது நம்ம வீட்டு பூஜை இருக்கிற தெய்வத்திற்கும் வந்துட்டு அந்த வாசமானது போகும். வீடே வந்து நல்லா க்ளீனாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அசைவம் வாசம் வர்றது அந்த வழிபாட்டை வந்து சிறப்பாக்காது அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பாக வந்துட்டு குழந்தைங்க கணவர்லாம் வந்து வீட்டில் இருப்பாங்க, செய்ய சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா மாலை வந்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அதாவது 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே வழிபாடு செய்யலான்னு சொன்னேன் இல்லையா, அப்படி நீங்கள் மாலை ஒரு 7 மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சிட்டீங்க, 8 மணிக்குள்ளே வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது அதன் பிறகு வேணும்னா நீங்கள் அசைவம் வாங்கிட்டு வந்து நைட்டு டின்னருக்கு வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். அதாவது இறை வழிபாட்டிற்கு முன்னாடி அசைவம் நம்ம செஞ்சுட்டு அப்புறமா வழிபாடு செய்கிறதோ, இல்லை நாங்கள் வந்து குளிச்சிட்டோம் வீடும் தொடச்சி விட்டுட்டோம் இப்போ சாமி கும்பலாமோ அப்படின்னு கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான முறை கிடையாது. ஏன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த அசைவ உணவு அப்படிங்கிறது 24 மணி நேரம் கணக்குக்கு உட்பட்டு வருது. அந்த 24 மணி நேரமும் நம்ம உடம்புக்குள்ளே தான் அது இருக்கும். நம்ம என்னதான் குளித்தாலும் அது வந்து நம்மளை விட்டு போகாது. அதனால் நாங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு வீடு தொடச்சிட்டு சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யாதீங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் வேணா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே அதிகாலை செஞ்சு முடிச்சிருப்பீங்க. திரும்பவும் நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திங்கட்கிழமை தான் பூஜை செய்வீங்க. அப்போ வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தாராளமாக அசைவம் செய்யலாம். நைட்டு கூட வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மறுநாள் திங்கட்கிழமை கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த 48 நாள் பூஜையை வந்து செஞ்சுக்கலாம்.
மேலும் அந்த 48 நாட்கள் பூஜையில் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் வந்து மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு கூட நம்ம சாப்பிடாம இருக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பஞ்சமி பூஜை செய்யும்போது வீட்டில் அசைவம் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ வந்து நீங்கள் ஊரில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ லீவுக்காக போயிருக்கீங்க, அப்போ பஞ்சமி வருது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே உங்கள் வீட்டில் அம்மா வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் செய்கிறாங்கன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னா நீங்கள் அங்கே ஒன்றும் வழிபாடு செய்ய போகிறது கிடையாது. ஆனால் நாம் வாழ்கிற வசிக்கிற வீட்டில் கண்டிப்பாக நம்ம வாராகி அன்னை வழிபாடு செய்வோம். அப்போ இங்கே இருக்க வரைக்கும் நம்ம வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி ஒருவேளை இந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும், வீட்டில் எல்லாம் திட்டுவாங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பேசாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் செஞ்சுருங்க. நீங்களும் கூட வந்துட்டு சாப்பிட்றதுன்னா சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் இரவு வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் வீடு வந்து நீங்கள் மாப் போட்டு விட்டுருங்க. திங்கட்கிழமை காலையில் நமக்கு 6 மணி வரைக்கும் தான் வந்துட்டு பஞ்சமி திதி இருக்குது. அதனால் நீங்கள் திங்கட்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பஞ்சமி பூஜை வந்து செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா திங்கட்கிழமை காலையில் கூட நேரமாக எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கூட நீங்கள் பஞ்சமி பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். பஞ்சமிக்கு விரதம் இருக்கிறவங்க மட்டும் பூஜை முடிஞ்ச பிறகும் சைவ சமையலை தான் வந்து எடுத்துக்கணும். மற்றபடி நாங்கள் விரதம்லாம் இருக்கல, சாதாரணமாக தான் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அசைவம் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஆனால் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதன் பிறகு ஒரு சூழ்நிலை காரணமாக அசைவம் செய்கிறீங்க சாப்பிட்றீங்கன்னா அது வந்து தவறு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம், அதன் பிறகு நம்ம என்ன சாப்பிட்டாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா கெடா விருந்தெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிடுவாங்க. அதன் பிறகு அங்கே வந்துட்டு கெடாய் வந்து வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு அதன் பிறகு வீட்டில் வந்து அதை சமைச்சு தான் வந்து சாப்பிடுவாங்க. அப்போ நம்ம காலையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடவுளை வழிபாடு செஞ்ச பிறகு நம்ம எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துலேயும் இந்த மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ கோவிலுக்கு போய் ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டோம், இல்லை வீட்லேயே வந்து பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன வேணாலும் வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம், அது எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து தீர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு கேளுங்க. ரிப்பீட்டாக வர கமெண்ட்டுக்கு மட்டும் நான் திரும்பவும் ஒரு வீடியோலேயே பதில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.